Welcome to Malaiarasi healthy food. இன்றைக்கி நம்மளோட சேனலில் கோதுமை புட்டு தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முந்நூறு கிராம் கோதுமை மாவை நல்லா வறுத்து எடுத்துக்கிடலாம். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. எல்லா வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேருங்க. நல்லா வறுத்து எடுத்தாச்சுங்க. அதோட பச்சை வாசனை எல்லாமே போயிட்டு இப்போ ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு கொஞ்சமாக ஏலக்காய் தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிடலாம். தேவைக்கு ஏற்ப போட்டுக்கோங்க. போட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வெந்நி சே வெந்நி வந்து சேர்த்துக்கோங்க. வெது வெதுப்பான வெந்நி சேர்த்து விட்டுட்டு நமக்கு புட்டுக்கு பனைவோம்ல, அந்த மாதிரி நமக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெது வெதுப்பான வெந்நியை சேர்த்துட்டு நம்ம வந்து புட்டுக்கு பிசைகிற மாதிரி நல்லா பிசைஞ்சுக்கிடலாங்க. கோதுமை மாவு வந்து வளவளப்பு இருக்கும். நம்ம வறுத்துட்டதுனால ரொம்ப இருக்காதுங்க. நம்ம வந்து வெந்நி வந்து அதிக சூடில் வந்து நம்ம சேர்த்துடக்கூடாது. சேர்த்துட்டோன்னா ஒரு மாதிரி கொல கொலன்னு போயிடும். இப்போ வந்து இந்த மாதிரி நல்லா நம்ம வந்து புட்டுக்கு பிசைகிற மாதிரி பிசைஞ்சிக்கலாம். கோதுமை மாவு அப்படிங்கிறதுனால கட்டிகள் கண்டிப்பாக விழும். அந்த மாதிரி கட்டிகள் விழும்போது நம்ம வந்து மிக்சியில் வந்து நல்லா அடித்து எடுத்துக்கிடலாம். ஒரே ஒரு சுற்று மட்டும் நம்ம சுற்றி எடுத்துக்கலாங்க. மிக்சியில் வந்து இப்படி ஒரு சுற்று மட்டும் சுற்றி எடுக்கும்போது நமக்கு இந்த மாதிரி பூ மாதிரி உதிரி உதிரியாக அந்த மாதிரி வந்திருக்கு பாருங்கள். இப்போ வந்து இதை வந்து நம்ம புட்டு அவிச்சிடலாம். ஒரு வந்து இட்லி பாத்திரம், அந்த பாத்திரத்தில் ஒரு துணியை போட்டுட்டு துணியை வந்து நனைக்காமல் சேர்த்துக்கோங்க. கோதுமை மாவு அப்படிங்கிறதுனால நம்ம நனைச்சோன்னா ஒட்டிக்கும். இப்போது நனைக்காமல் சேர்க்குறதுனால ஒட்டாமல் நமக்கு வரும். இப்போ மாவெல்லாம் சேர்த்துட்டு அதுக்கு மேலே தேங்காய் பூ சேர்த்துட்டு அதுக்கு மேலே மாவை சேர்த்தோம் அப்படின்னா நல்ல வாசனையாக நமக்கு அவிஞ்சு கிடைக்கும்போது நல்ல ஒரு மணம் கொடுக்குங்க. இப்போ வந்து இந்த மாவெல்லாம் சேர்த்தாச்சு. அதுக்கு மேலேயும் நல்லா தேங்காய் பூ சேர்த்துட்டு மாவையும் சேர்த்துட்டு இப்போ வந்து இட்லி குண்டாவில் வந்து சேர்த்துடலாங்க. இட்லி பாத்திரத்தில் வந்து இப்போ சேர்த்தாச்சு. இப்போ வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படி இல்லைன்னா இருபது நிமிஷம் நல்லா வேக விட்டுக்கலாம். கோதுமை மாவுங்கிறதுனால கொஞ்சம் அஞ்சு நிமிஷம் எக்ஸ்ட்ரா வச்சிடலாம். அரிசி மாவு வந்து டக்குன்னு நமக்கு வந்து கிடச்சிரும். இப்போது நமக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழிச்சாச்சுங்க. இப்போ வந்து இட்லி பாத்திரத்தில் இப்போது திறந்து பார்த்துடலாங்க. ரெடி ஆயிருச்சுங்க. நல்லா ஆவி பறக்க பறக்க இருக்குங்க. இப்போ வந்து சூடு ஆறுனதும் ஒரு பாத்திரத்தில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். அருமையான கோதுமை புட்டு ரெடி ஆயிருச்சுங்க. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, கோதுமை புட்டு ரெடி. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.